எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கு. எல்லாத்தையும் பிரார்த்தி. இன்றைக்கி அழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு மதுரைக்கு போனீங்களா? தலாகலம் பக்கத்தில் இறங்குவார், போனீங்களா? நான் போகலை. ஆனால் அழகர் கோயிலில் போய் மொட்டை அடிச்சு முடி இறக்கிட்டேன் சாமிக்கு. அழகு இது என் குலதெய்வம் ராக்காயம்மாவுக்கு, என் கணவருடைய குலதெய்வம் ராக்காயம்மாவுக்கு முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன். பாருங்க, நல்லபடியாக திருப்தியாக சாமி சாமி கும்பிட்டு வந்தேன். ஆனால் கூட்டம் பரவாயில்ல. அங்கே வந்து மதுரையில் ரொம்ப அலோடு இல்லையா, அதனால் பாதி பேர் கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. இங்கே வந்து அழகர் கோயிலில் சாமி கும்பிட்டாங்க. அழகர் கோயில்னு நிறையா கூட்டம் தான் இருந்துச்சு. போகும்போது இங்கே வந்து க இன்னைக்கு நைட்டோடு வேலையை பார்த்துட்டு காலையில் வந்ததும் குளிச்சுட்டு நாலரை மணிக்கு வாடிப்பட்டி பஸ் வந்துச்சு. வேம்பூரில் ஏறி போய் அங்கிட்டு போய் அழகர் கோயிலுக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சு வந்துச்சு. அழகர் கோயிலுக்கு ஃப்ரீ பஸ் வந்துச்சு, கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு. அதில் போயிட்டு நேராக அழகர் கோயில் போய் இறங்கி நல்லபடியாக முனி காணிக்கை நல்லா நல்லா செஞ்சுட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். வரும்போது வாடிப்பட்டி வந்து ரொம்ப பத்தே முக்கால் வந்துச்சு. வாடிப்பட்டி பஸ்ஸில் வந்து இங்கிட்டு வந்து, ஏன்னா அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு, ஃப்ரீ பஸ் வந்து இங்கிட்டு வாடிப்பட்டி பஸ்ஸில் வந்து டிக்கெட் எடுத்து வந்து நல்லபடியாக வந்துட்டு சாப்பிட்டு வந்துட்டு பிரியாணி கடையில் போய் சாப்பிட்டு வந்துட்டு நைட்டு சாப்பிட்டது காலையில் சாப்பிடவே உட்காந்து சாப்பிடவே இல்லை. ஓட்டுருக்குன்னு தெரியலை. டீ வடை மட்டும் சாப்பிட்டவால சோளக்கருது வாங்கி தின்னேன். கொஞ்சம் இது அதனால கொஞ்சம் பசியாக இருந்துச்சு. வந்து இப்போ வந்து பிரியாணி சாப்பிட்டு வந்தேன். தூக்கம் கண்ணு ப பஸ்ஸுலனா தூக்கமாக வந்துச்சு. நைட்டு போட்டு தூக்கம் மட்டும் கிடக்கடா, மனுஷனுக்கு உடம்பு கெடுதி. எல்லோரும் நைட்டு தூக்குங்கத்தே கண்டிப்பாக ஏதாவது தடையில்னா மட்டும் தூங்காமல் இருங்க. அப்புறம் கண்டிப்பாக தூங்கிருங்க. நைட்டு தூக்கம் முக்கியம், முக்கியமான தூக்கம் முக்கியமானது. எவ்வளோ எத்தனை எவ்வளோ நேரம் தூங்குமோ அதை க கண்டிப்பாக தூங்கணும். வணக்கம் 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 வணக்கம்.